வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நேத்து நடந்த ஒரு இன்சிடென்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங் பயங்கரமா மாற்றப்படும் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோல இன்னைக்கான ஓட்டிங் ரிசல்ட் அபிஷியலா அன்அபிஷியலா எந்த ரேஞ்சில் இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஒரு லைக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ இன்னைக்கான அன்அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த லெவல்ல இருக்காங்க அப்படின்னு பாத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் முதல் இடத்துல இருக்காப்புல. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டுகள், ஒரு லட்சத்தி ஆயிரம் ஓட்டுகள் இருக்காப்புல. இரண்டாவது இடத்துல ஐம்பத்தி ஒன்பதாயிரம் இடங்கள்ல ராணுவ இருக்காப்புல. சோ ராணுவோட நேற்று நடந்த அந்த ஒரு இன்சிடென்ட், நேற்று நடந்த அந்த ஒரு ஆக்சிடென்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஒரு இது கிரியேட் ஆயிருக்கு மக்கள் மத்தியில. சோ நிறைய பேர் என்னோட லைவ்லயும் சரி கமெண்ட்லயும் சரி ராணுவ ரொம்ப பாவம் ப்ரோ, எங்க அம்மா எல்லாம் பார்த்து அழுதுட்டாங்க ப்ரோ அப்படின்லாம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் போட்டிருந்தாங்க. சோ ராணுவுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு கேம் சேஞ்சிங் மொமெண்ட் மாதிரி தான் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ ராணுவ கிட்டத்தட்ட இரண்டாவது இடத்துல ஐம்பத்தி ஒன்பதாயிரம் இடத்துல இருக்காங்க. மூன்றாவது இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா. சௌந்தர்யா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் இருக்காங்க. சௌந்தர்யாக்கு என்னதான் பிஆர் முக்கு முக்குன்னு முக்குனாலும் ஃபேன்ஸ் ஓட்டுங்கிறது ஒரு ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டாவது இருக்கணும் இல்லையா? சோ எதுவுமே இல்லாம எப்படி ஓட்டு விழுகும் அப்படிங்கிற கண்டிஷன் தான். சோ மூணாவது இடத்துல சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஓட்டு. கிட்டத்தட்ட சௌந்தர்யாவுக்கும் ராணுவுக்கும் ஒரு ஆறாயிரம் ஓட்டு ஏழாயிரம் ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? நான்காவது இடத்துல ஜாக்லின் முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு ஓட்டுகள் இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அருண் இருக்காப்புல முப்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறு ஓட்டுகள் இருக்காங்க. ஆறாவது இடத்துல பவித்ரா ஜனனி இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு ஓட்டுகள் இருக்காங்க. ஏழாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தீபக் அவர்கள் வந்து இருக்காங்க, இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பன்னிரெண்டு ஓட்டுகள். எனக்கு ஒரு விஷயம் சுத்தமாவே புரியல, சோசியல் மீடியாலையும் சரி இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே சரி சரியான சப்போர்ட் தீபக்கு வந்து இருக்கு. பட் ஏன் ஓட்டு விழுக மாட்டேங்குது அப்படின்னு எனக்கு சுத்தமாவே தெரியல. சோ என்ன காரணமா இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. அடுத்து எட்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி இருக்காங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ஓட்டுகள். சோ நேத்து நடந்த விஷயம் வந்து பயங்கரமா மஞ்சரியோட ஓட்டுகளையுமே வந்து பாத்தீங்கன்னா மேல கொண்டு வந்திருக்கு. நான் கூட மஞ்சரி இந்த வாரம் எவிக் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்திலே இருந்தேன். சோ மஞ்சரியோட ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா மேல ஏறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒன்பதாவது இடத்துல பாத்தீங்கன்னா கரெக்டா ரயான் இருக்காப்புல, இருபதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு ஓட்டுகள் இருக்காரு. சோ அடுத்து அன்சிதா இருபதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டுகள் இருக்காங்க. ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா இருக்காரு, பதினோராயிரத்தி எழுநூத்தி ரெண்டு ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் இருக்காப்ல. சோ கடைசி இடத்துல இருக்கக்கூடிய ரயான், அன்சிதா, ரஞ்சித் இந்த மூணு பேர்ல யாராவது ரெண்டு பேர் கண்டிப்பா அந்த வாரம் எவிக்ட் ஆயிருவாங்க. மூணு பேர் எவிக்ட் ஆனாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா ஆட்கள் வீட்டுக்குள்ள அதிகமா இருக்கு அப்படிங்கிறதா பாயிண்ட், சரிங்களா? ஏன்னா ரெண்டு வாரம் டபுள் எவிக்ஷன் பண்ணிட்டாங்க, இந்த வாரம் கண்டிப்பா ஏதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணுவாங்க. ஒன்னு சிங்கிள் எவிக்ஷனா இருக்கும், இல்லைன்னா ட்ரிபிள் எவிக்ஷனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கறேன். என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? சோ இந்த மூணு பேர்ல யார் எவிக்ட் ஆவாங்க அப்படிங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட்ல போட்டு விட்டுருங்க. அதே மாதிரி மெயினா ரஞ்சித் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா அநேகமா மிட் வீக், நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிட் வீக்ல வெளியே போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ உங்களோட ஒப்பீனியன் என்ன, இதை பத்தி யார் வெளியில போவா, அந்த ஓட்டிங் மாறுதலை பத்தி உங்களோட கன்சர்ன் என்ன அப்படி மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை.